அனைவருக்கும் வணக்கம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா வீரவேல் முருகனுக்கு தேவ பழ মুরাল i பினர் சேர்தல் அதனினும் மினிதே அறி புள்ளோரை கணவிலும் கணவிலும் தானே என்றும் புதியதே muruga குமரனுக்கு கொண்டாட்டம் நன்றி வணக்கம் என்னவென்று சொல்ல இந்த குழந்தை பாடிய பொழுது அந்த குழந்தை வேலப்பனே மலை விட்டு அனைவருடைய மனதிலும் வந்து அமர்ந்தான் போலும் அதனால்தான் நீங்க எல்லாரும் அந்த குழந்தையை கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தீர்கள் இதுதான் உண்மையான முருக அனுபவம் என்பது இந்த மாநாட்டின் நோக்கமும் இந்த அனுபவத்தை உங்களுக்கு தர வேண்டும் என்பதற்காகத்தான் என்று சொல்லிக்கொண்டு குழந்தை தியாவிற்கு நம்மளுடைய கலைமாமணி திருமதி தேசமங்கையர் அம்மையார் அவர்கள் பொன்னாடை அணிவிக்கிறார் குழந்தை தியா அவர்களுக்கு நமது கலைமாமணி சொல்வேந்தர் சுகிசிவம் ஐயா அவர்கள் நம் மாநாட்டின் நினைவு பரிசை வழங்கி சிறப்பிக்கிறார் இப்போ சொல்லலாமா அரோகரானு நல்லா சொல்லுங்க அரோகரா